தமிழ்நாடு அரசு குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள்துறையின் கீழ் இயங்கும் அரசு நிதி உதவி பெறும் குழந்தைகளுக்கான மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சி சென்னை நேரு விளையாட்டரங்கில் நடைபெற்றது. சமூக நலன் மகளிர் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் தமிழக துணை முதலமைச்சரும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு மாநில அளவில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு பரிசுகளும் பாராட்டு சான்றிதழும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர், எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன், சென்னை மாநகர மேயர் பிரியா உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
வரவேற்கின்றேன். எங்கள் நிகழ்வுகளை உலகிற்கு எடுத்துச் செல்லும் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும், காவல்துறையினருக்கும், விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய அதிகாரிகளுக்கும், இந்நிகழ்விற்கு அரசுடன் இணைந்து உதவிய இந்தியன் ஆயில் நிறுவன சீஃப் மேனேஜர் திரு.
தயாரித்த பொருட்களை வந்து நம் குழந்தைகள் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு வழங்குவார்கள். ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்தீங்கன்னா குழந்தைகள் சிறப்பு செய்வார்கள். ஒரு நினைவு சின்னமும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு வழங்குறோம். இது வந்து எங்க குழந்தைங்களே வரைஞ்சது. ரொம்ப தத்ரூபமா சாரை வரைஞ்சிருக்காங்க. அதனால ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். இந்த பொருட்கள் அனைத்துமே நம் குழந்தைகள் தயாரித்தது. அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் சிறப்பு செய்ய அன்போடு அழைக்கிறோம். இதுவும் குழந்தைகள் வரைந்ததுதான். மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த தருணத்தில்.
மக்கள் தொண்டு மகேசன் தொண்டு என்று மக்களுக்கும் மகேசனுக்கும் தொண்டு செய்து கொண்டிருக்கும் இந்து அறநிலையத்துறை அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நம் குழந்தைகள் தயாரித்த பொருட்கள். மேயர் அவர்களுக்கு ஒரு பலத்த கைத்தட்டலோடு இந்நிகழ்வில் வந்து கலந்து கொண்டு எங்கள் அழைப்பை ஏற்று கலந்து கொண்ட அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சென்ற முறையும் வந்தாரு, இந்த முறையும் வந்திருக்காங்க. எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒவ்வொரு முறையும் எங்களோடு இருக்கிறார்கள்.
எமது அன்பினை இன்முகத்தோடு ஏற்ற விருந்தினர்களுக்கும் எம் குழந்தைகளுக்கும் எமது நெஞ்சார்ந்த நன்றிகள்.
பெறும் இல்ல குழந்தைகளுக்கான மாநில அளவிலான இந்த விளையாட்டு போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சி போட்டிகளுடைய நிறைவு நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியிலே பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றோருக்கு பரிசுகள் வழங்கி அவர்களுடைய சிறப்புரை நல்குவதற்காக நம்மிடையே கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சின்னவர் அவர்களே,
மாணவ மாணவியர் உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களே நம்ம இல்ல குழந்தைகள் 4 மண்டலத்தில் நடந்த அந்த போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் இன்று மாநில அளவிலான போட்டி நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட உடனே அவர் ஒத்துக்கொண்டார்கள். உங்களை எல்லாம் காண்பதற்காக நம்முடைய துணை முதலமைச்சர்கள் ஓடோடி வந்துள்ளார்கள். நம்முடைய மாணவ மாணவியர்கள் நீங்கள் 2 நாள் திறமை வெளிக்காட்டினாலும் உங்களை காண வேண்டும் என்ற ஆவலோடு வருகை தந்த நாங்கள் அழைத்த உடனே ஒத்துக்கொண்ட நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியையும் நான் வருக வருக என்றும் என்னுடைய வரவேற்பை அளிக்க விரும்புகிறேன். அதே போல் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் இந்த துறைக்கு போய் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற நாளிலிருந்து பாத்தீங்கன்னா அந்த துறையே இன்னைக்கு விளையாட்டுத்துறையின் தலைநகரமாக ஸ்போர்ட்ஸ் கேபிட்டலாக இன்னைக்கு தமிழ்நாடு உருவாயிருக்கிறதுனா அது காரணக்கர்த்தா நம்முடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு சின்னவர் அவர்கள். ஏன்னா அவர் பொறுப்பேற்றிருந்து சர்வதேச சாம்பியன்ஷிப் போட்டிகள், அந்த செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி, அதுபோல சர்வதேச கார் ரேஸ் போட்டி, விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கிறது பாத்தீங்கன்னா நீங்க நிறைய பேர் டிவியில பார்த்திருப்பீங்க. ஒவ்வொரு வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் 25 லட்சம் ரூபாய் என்று ஊக்கத்தொகையாக தமிழ்நாடு அரசு வழங்கப்படுகிறது.
புத்தகம் வெளியீடு நிகழ்வு. புத்தகத்தை மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் வெளியிடுவார். அதை நம் அமைச்சர் மாண்புமிகு சமூக நலன் மற்றும் உரிமைத்துறை அமைச்சர் அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். முதல் பிரதியை இது நம்ம கூர்நோக்கு இல்லத்தில் இருக்கும் குழந்தைகள் அவங்க வரைஞ்சது பிளஸ் அவங்க எழுதின கதைகள்லாம் இதுல இடம்பெற்றிருக்கு. அதனால ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். இதுல இதற்காக உழைத்த குழந்தைகளுக்கும் இந்த நேரத்தில் நன்றி பாராட்டுகிறோம். அடுத்து 14 வயதிற்கு உட்பட்ட சிறுவர்கள் பிரிவில் 14 வயதிற்கு உட்பட்ட சிறுமிகள் பிரிவில் அதிக புள்ளிகளை பெற்று வெற்றி பெற்ற சிறுமி ஆஷா, தஞ்சாவூர் மண்டலம், விவேகானந்தா இல்லம். 18 வயதிற்கு சிறுவர்கள் பிரிவில் ஆர் கிஷோர். மொமெண்டோ கொஞ்சம் கொண்டாங்க. ஸ்ரீராம் நலந்தேவை அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்தார் திரு கவின் அவர்கள், இந்தியன் ஆயில் கார்பரேஷன் லிமிடெட் உங்களோட பிரதான ஸ்பான்சர்ஸ் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பரிசளித்த அனைவருக்கும் இது நெஞ்சார்ந்த நன்றிகள். சிறப்பினை ஏற்றுக்கொண்ட குழந்தைகளுக்கும் நன்றிகள். அடுத்ததாக வாயார நன்றி கூற வானுயர உயர் வளர்கின்றோம், உளமாற நன்றி கூற உள்ளார்ந்து வளர்கின்றோம்.
சொல்வது நம் கடமை. அறியாமை என்னும் இருள் நீக்க அறிவு எனும் தீபம் ஏற்றுங்கள் என்று கூறி தீபமாக நம் அனைவரையும் வழிநடத்தும் எமது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு எனது நன்றிகளை உரித்தாக்குகிறேன். நன்றி ஐயா. ஒன்றை உன்னால் கனவு காண முடியும் எனில் அதனை உன்னால் செய்து காட்டவும் முடியும் என்று குழந்தைகளின் திறன் மேம்பாட்டை குறிக்கோளாக கொண்டு அதை செயல்படுத்திக் கொண்டிருக்கும் மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அம்மா அவர்களுக்கு எனது நன்றிகளை உரித்தாக்குகிறேன்.
எளிமைக்கு இலக்கணமாய் என்றும் தோழமை உணர்வுடன் குழந்தைகளின் நலனில் அக்கறை கொண்டு வருகை புரிந்திருக்கும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் ஐயா அவர்களையும் எனது நன்றிகளை உரித்தாக்குகிறேன். புத்தகத்தில் உலகை படித்தால் அறிவு செழிக்கும், உலகத்தையே புத்தகமாக படித்தால் அனுபவம் தழைக்கும் என்பதற்கு இணங்க என்றும் குழந்தைகளின் நலனையே தன் உயிர் மூச்சாக கொண்டு செயல்படும் எம் துறை செயலாளர் அம்மா அவர்களுக்கு எனது நன்றியை உரித்தாக்குகிறேன். மேலும் குழந்தைகள் நலனில் அக்கறை கொண்டு இங்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு சென்னை மாநகராட்சி மேயர் அம்மா அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களுக்கும், பிற சிறப்பு விருந்தினர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்குகிறேன். இந்நிகழ்வு சிறப்புற அமைய பேருதவி நல்கிய, ஆதரவு வழங்கிய தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் எனது நன்றியை உரித்தாக்குகிறேன். இந்நிகழ்வு சிறப்புற அமைய பேருதவி நல்கிய அனைத்து குழந்தைகளுக்கும், குழந்தைகள் இல்ல பணியாளர்களுக்கும் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையின் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்வு
ஜூனியர் கேர்ள்ஸ் அடுத்து R Asha, Vivekananda children's home, R Asha. ஓடியா, ஃபர்ஸ்ட் வா, ஃபர்ஸ்ட் வாங்கி வா. ஜே பிரியதர்ஷினி.
தம்பி பேக் திருப்பா, தம்பி பேக் திருப்பா.
ஆஷா பிரியதர்ஷினி உட்காந்தியா?
நேரா பாருங்க, எல்லாம் நேரா பாருங்க, கை கீழே
டி தர்ஷினி.
சார் இங்க பாருங்க.
ரஷ்யன் ரபிஷா.